இந்த ஜேவிபி ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பை கொண்டு வர இருப்பதாக சொல்லி, இந்த ஜேவிபி தமிழினத்துக்கு ஒரு சாபக்கேடு என்று சொல்லி, இந்த ஜேவிபியை தமிழ் மண்ணிலிருந்து முழுமையாக துரத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு தமிழரசு கட்சி உங்களுக்கு முன்னுக்கு வாக்கு கேட்கிறது. ஆனால் அந்த ஜேவிபி விரும்புகின்ற ஒற்றையாட்சியை தான் தான் தயாரித்ததாக பெருமையோடு அதுல ஒரு தவறும் இல்லை என்று சொல்லுகின்ற சுமந்திரன் தான் இந்த தமிழரசு கட்சி உடைய செயலாளராக இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழரசு கட்சியை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார், ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவரை மீறி அந்த கட்சிக்கு எந்த விதமான முடிவும் எடுக்க இயலாத ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்றது. அப்ப ஜேவிபியை விரட்டி இந்த மண்ணில் இருந்து துரத்த வேணுமாக இருந்தால் இந்த தமிழரசு கட்சி அதே ஜேவிபி விரும்புகின்ற ஒற்றையாட்சி அரசியலமைப்பை ஒரு மிக திறமான ஒரு அரசியலமைப்பு என்று சொல்லி அதை இன்றைக்கும் நியாயப்படுத்துகின்ற சுமந்திரனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க ஊடாக நீங்கள் நினைக்கிறீங்களா தமிழ் மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கலாம் என்று?